அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி nammanilam சேனலில் பார்த்துட்டு இருக்கிற இந்த தார் சாலை பார்த்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரியிலிருந்து திருச்செந்தூர் செல்லக்கூடிய வள்ளியூர் வழியாக திருச்செந்தூர் செல்லக்கூடிய மாநில நெடுஞ்சாலை. இந்த மாநில நெடுஞ்சாலையிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு செம்மண் விவசாய நிலத்தை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். இந்த நிலம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 435 அடி தார் ரோடு முகப்பு மட்டுமே இருக்குது, அதாவது ஃப்ரண்டேஜ் இருக்குது. மேலும் பார்த்திங்க அப்படின்னா இந்த நிலத்தில் வந்து தோட்டங்கள் அமைக்கவும் மற்ற மரங்கள் வளர்க்கவும் சிறந்த நிலம். மேலும் வீடு கட்டி குடியேறலாம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஒரு 500 மீட்டர் தூரத்துலேயே வந்து கிராமம், சிறிய கிராமம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் நிலத்தடி நீர் மட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 60 அடியிலே தண்ணி கிடச்சிரும். ஏன்னா பக்கத்துலேயே வந்து குளங்கள்லாம் இருக்குது. அந்த குளங்களை வந்து இந்த வீடியோட முடிவு எண்டில் வந்து பார்ப்பீங்க. அதனால் வந்து வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லாயிருக்கும். போர் போட்டுட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 200லேருந்து 300 அடிக்குள்ளே நம்ம போட்டுட்டோம் அப்படின்னாச்சுன்னா நமக்கு வருஷம் ஃபுல்லாக வந்து வற்றாத நீர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிலத்தோட அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை வட்டம் கஸ்தூரி ரங்கபுரம் கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 65 சென்ட் தான் வருது. ஒரு சென்ட்டின் விலை 9,500, அதாவது ஒரு ஏக்கரின் விலை 9,50,000. இந்த நிலத்துக்கு உரிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர் தான். ஆவணங்கள்லாம் தெளிவாக இருக்குது. இந்த நிலம் விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்க நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பேசிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இல்லை அப்படின்னா இந்த நிலம் விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சிறந்த நிலங்கள் குறைந்த விலையில் விரைவில் நம்மை தேடி வரும். நன்றி, வணக்கம்.